Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா சாலை மீன் பொரிக்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சாலை மீனை இப்படி ஃப்ரெஷ்ஷாக நல்லா கழுவிக்கோங்க. இங்கே பாருங்க, மீனை எங்கள் அம்மா கழுவுனாங்க மீன். இங்கே பாருங்க, நல்லா கழுவிட்டுக்கோங்க. இந்த மீனை எப்படி பொரிக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும் இந்த மீன். வாங்க, அதுக்கு வந்து மீன் பொரிக்கிற மசாலா சேர்த்துக்கலாம். மீன் பொரிக்கிற மசாலா, அதுக்கப்புறம் நம்ம சில்லி பவுடர் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, தேவையான அளவு நம்ம நல்லா வரசிக்கோங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மீன்லாம் சாப்பிட்டீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீன் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னா சொல்லுங்கள். இங்கே பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மீன் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் பொரிச்சா. இங்கே பாருங்க, நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வரசிக்கோங்க. ஒரு பாதி லெமன் எடுத்து நல்லா பிழிஞ்சிக்கோங்க. பாருங்க, இப்படி செஞ்சு பாருங்க, மீன் பொரித்த மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க பாருங்க நல்லா இங்கே பாருங்க, நல்லா வரசிக்கோங்க. இங்கே பாருங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த மீன் குழம்பு தான். மீன் குழம்பு, மீன் பொரியல், பருப்பு குழம்பு. பாருங்க, நல்லா வரசி வச்சுக்கோங்க. இப்படி நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி மீன் பொரிச்சுக்கிட்டோம். பாருங்கள், எல்லாமே இப்படி பொரிச்சு எடுத்துக்கோங்க.